ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் நாம் சிந்திக்க இருக்கின்ற பாடல் அதிசயமான வடிவுடையால் 17வது பாடல். வரலாற்று குறிப்பை மிக அழகாக இந்த பாடலிலே சொல்லியிருக்கு. உமையம்மையனுடைய வடிவத்தை பேசுகிறார். வடிவு அப்படிங்கிற வார்த்தையே அழகு. எந்தெந்த அவயவங்கள் என்னென்ன மாதிரி இருக்கணும், அதுக்கு என்ன பலன் அப்படின்லாம் தெளிவாக சாமுத்திரிகா லட்சணங்களில் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி அம்பாளுடைய அந்த வடிவம் ரொம்ப அதிசயமானது. அதனால் அதிசயமான வடிவுடையால், அவருடைய வடிவம் ஏன் அதிசயமானதுன்னா எல்லா அமைப்புகளாலேயும் அதிசயமானது. அவ அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அப்படின்னு அழகாக சொல்லுவார். அது மாதிரி மிகவும் அழகாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அரவிந்தமெல்லாம் துதிசெயவானன சுந்தரவல்லி. அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி. தாமரைகளிலெல்லாம் அரவிந்தமெல்லாம் அப்படின்னா அரவிந்தம்னு தாமரை, துதிசெய தாமரையிலே உமையம்மையை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வழங்கக்கூடிய ஒரு ஆகமம். ஆசனங்களில் ஆகமங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, அனந்தாசனம், சிம்மாசனம், யோகாசனம், பத்மாசனம், விமலாசனம், எந்தெந்த சாமி இருக்கோ அந்த சாமியினுடைய ஆசனம். அதிலே சராசனம், சிலாசனம். அது மாதிரி அரவிந்தமெல்லாம் துதி செய்ய இந்த இடத்துல ஆசனமாக சொல்கிறார். அம்பாள் வந்து தாமரை மேலே உட்காந்துருக்கா. இந்த தாமரையை வச்சே எந்த சாமின்னு சொல்லலாம். வெள்ளத்தாமரையில் இருந்தால் சரஸ்வதின்னு அர்த்தம், செந்தாமரையாக இருந்தால் லக்ஷ்மின்னு அர்த்தம். கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு இமவான் அளித்த கனங்குழையம்பர் ஒரு பாட்டில். கமலத்தின் மீது அன்னமாம், அன்னம்னா பறவை, அன்னப்பறவை தண்ணியும் வேரையும் பாலையும் வேறாக குடிக்கிறது. கமலத்து மேலே உட்காந்துருக்குமா, கமலத்தின் மீது அன்னமாம். அது மாதிரி வெண்தாமரை, செந்தாமரை, பொன்தாமரை, பொன்னிறத்தாமரை, அந்த தாமரை மேலே அம்பாள் இருப்பாள். வள்ளுவன் சொல்லுகிற பொழுது சொல்லுவான், மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லுவான். அந்த மலர் மிசை, அந்த மலரிலே இதயமாகிற தாமரையிலே குடியிருக்கணும். அரவிந்தமெல்லாம் துதி செய்ய, இதயத்தாமரையிலே வழிபாடு செய்ய வல்லவள். நம்ம அவளை எங்கே வணங்குறது அப்படின்னா அரவிந்தமெல்லாம் துதி செய். சுந்தர வல்லின்னு சொல்கிறார். இது என்னன்னா ஒரு குழுவுக்குறி, ஒரு சூட்டு சொல். இந்த சொல் சாத்திரத்தை நமக்கு விளக்கி காட்டுகிற ஒரு சாவி. அது இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய விரிவு இருக்குது. அதெல்லாம் ஆகமங்களை தனியாக சொல்கிறது. இப்போ தாமரையாலே எழுந்தருளக்கூடியவள்னு சொன்னோம், அதிசயமான வடிவத்தை உடையவள்னு சொன்னோம், சுந்தரவள்ளின்னு சொல்கிறோம். வள்ளினா கொடின்னு அர்த்தம். இளவஞ்சி கொம்பேம்பார் ஒரு இடத்துல, கொடி கொம்பு. இந்த வள்ளி அப்படிங்கிறது நம்ம மனிதர்கள் உடம்புல ஒரு பெரிய ஒரு ஆகம ரகசியம். எவ்வளோ அழகாக ரொம்ப ரொம்ப சாதாரணமாக சொல்லுவார் அதை. என்னென்னா, 12 வயதுக்கு மேலே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, 12 வயதுக்கு மேலே 12 ஆண்டுகள் பழைய காலத்துல எல்லாம் பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறது. விரதம் இருந்து இறைவியை அடைகின்ற வழியில் அதுவும் ஒரு வழி. பிரம்மச்சரிய விரதம் இருந்து வேத அத்தியனம் பண்ணினால் 12 ஆண்டுகள் பிரம்மச்சரிய விரதத்தை விடாமல் நாம் பின்பற்றுவோமேயானால் சுஷும்னா நாடி அப்படின்னு நம்ம உடம்புல பாதாங்குஷ்டத்வயாதாரபியன்னு சொல்கிறார் சாஸ்திரத்தில். பாத அங்குஷ்டம் கட்டவிரல் ஆரம்பித்து நம்ம தலை வரைக்கும் ஒரு உள்ளீடற்ற ஒரு குழல் மாதிரி ஒரு நாடி இருக்குது. உள்ளீடற்ற குழல், தாமரை தண்டு சிரஞ்சின்னு சொல்கிறோம் இல்லையோ, அது மாதிரி இருக்கும். வித்யுல்லேகேவ பாஸ்வரா, அது மின்னல் கொடி மாதிரி ஒரு கொடி இருக்குது. அந்த கொடிக்குள்ள அந்த கொடிக்கு பேர் சுஷும்னா நாடின்னு பேர். அந்த சுஷும்னா நாடிக்கு நடுப்புற அம்பாள் குண்டலினி சக்தியாக இருக்கா. கீழையும் மேலேயும் போயிட்டு வரா. இது ஒவ்வொரு பட்சம், ஒவ்வொரு சாஸ்திரம் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார். இதை எப்போ தியானம் பண்ணுவா அப்படின்னா, இதயத்து உள்ளே எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னா, போன பாட்டில் ஒளியை சொன்னார். இந்த மாதிரி இந்த உடலோடு சார்ந்த சுஷும்னா நாடியில் தியானம் பண்ணினா என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு விதமான சிறப்பு ஒரு அம்சம் நமக்கு கிடைக்கும். சிறப்பு அம்சம்னா என்ன அப்படின்னா, எல்லாரை விட வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை ஞானியர்களுக்கு எப்போதுமே உண்டு. பொது மனிதர்களிடத்திலிருந்து கூடுதல் ஆற்றல் உடையவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். ஞானசம்பந்தர் 3 வயசில் பாடினார், சாத்தியமே இல்லை அதெல்லாம். உயிரோடவே கைலாசத்துக்கு சிவபெருமான் அமர்ந்த யானையின் மீது சென்றார் சுந்தரர். ஒரு பாம்பு கடித்த குழந்தைய திருப்பியும் உயிரோடு பிழைக்க வைக்கிறார், கடித்து செத்து போன குழந்தைய. அது மாதிரி அற்புதங்களை எல்லாம் செய்ய வல்ல ஆற்றல் இந்த சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுஷும்னா நாடிக்கு நடுப்புற ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அம்பாள் ஒளிந்து கொண்டிருக்கின்றாள். ஒவ்வொரு மனிதர்களிடத்துலையும் இருக்குது அந்த சக்தி. உங்கள்கிட்ட இருக்குது, எங்கிட்ட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உடல் என்று ஒன்று எடுத்தால் அது அத்தனைக்குள்ளேயும் அந்த சக்திங்கிறது இருக்குது. அந்த சக்தி வெளிப்பட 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 ஞானம் வெளிப்படும், இந்த உலகம் நமக்கு வசப்படும். அதே நமக்கு அந்த சக்தியை புரிஞ்சுக்கல, அந்த சக்திக்கு நாம் கட்டுப்பட கட்டுப்பட இந்த உலகத்தின் வசம் நாம் படுவோம். அது நம்மளை இழுத்துன்னு போயின்னு இருக்கும். அதனால தான் இந்த சுந்தரவள்ளி தியானம்னு ஒரு தியானம், அது ஆகமங்கள் தெளிவாக சொல்லியிருக்கா. சுந்தரவள்ளி தியானம்னே ஒரு தியானம் இருக்குது. அதுதான் சொல்கிறார் துரிசை சுந்தரவள்ளி. அப்படி அவளை அந்த சுந்தரவள்ளியாக தியானம் பண்ணினால் அதிசயமான சித்து வேலையெல்லாம் பண்ணியிருக்கா பழைய காலத்தில். இதெல்லாம் இப்போ எல்லாம் அழிஞ்சு போச்சு நடைமுறையில். அதை அபியாசம் பண்ணுறவாளும் இல்லை. அதை முறையாக வாங்கி பின்பற்றணும், அதை சரியான வகையில் பயன்படுத்தணும், ஒரு நல்ல விஷயங்களை பயன்படுத்தணும். கவேக்ஷணம்னு சொல்லுவாள். அதாவது பசுமாடெல்லாம் அந்த காலத்தில் காணா போயிடும், எங்கே இருக்குன்னு தெரியாது, மேய போனது காணா போயிடும், காளை மாடு காணா போயிடும், இந்த இடத்துல இருக்குது போய் பிடிச்சின்னு வாம்பா, அது உட்காந்த இடத்துலையே. அந்த மாதிரி ஒரு அதிசயமான ஆற்றல். இந்த அதிசயமான ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கு நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சுசும்னா நாடின்னு ஒரு நாடி இருக்குது. அந்த நாடியை தான் அவர் வள்ளின்னு சொல்கிறார். அந்த நாடிக்கு நடுப்புற அம்பாளை தியானம் பண்ணினால் ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தெய்வீக ஆற்றலை வெளியிலே கொண்டு வந்து விளங்கச் செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆற்றலை இங்கே சொல்லுகிறார்.
துதிசெய ஆனன சுந்தரவல்லி. அதுக்கப்புறம் ஒரு வரலாற்று குறிப்பு தரார். துணை இரதி பதிசயமானது அபசயமாக. அது சிவபெருமான் ஒரு 8 பேர் கூட போராடி வெற்றி பெற்றான். அது யாருன்னா காலன், யமன். காலனை காலால் கடிந்தான். அது மாதிரி மன்மதனை விழியால் எரித்தான். அப்படி துணை இரதி பதிசயமானது அப்படின்னா என்ன? ரதியினுடைய பதியாகிற மன்மதன், அந்த மன்மதனை தன்னுடைய கண்ணினாலே, ஞான கண்ணினாலே, விழியினாலே எரித்து சாம்பலாக்கியனவன். மன்மதனுக்கு அனங்கன்னு பேர். அதுக்கு முன்னாடி மன்மதன் வந்து கரும்பு வில் தாங்கி அவனுக்கு மந்திரி இருக்கான், ரதியின் மனைவி இருக்கா, அவனுக்கு வடிவம் உண்டு. அந்த வடிவத்தோடு தான் அவன் எங்கே பார்த்தாலும் வந்துட்டு இருந்தான். ஆனால் இந்த சம்ஹாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, சிவபெருமான் மேலேயே அந்த பானத்தை பிரயோகம் பண்ணணும். ஸ்கந்த புராணத்தில் இந்த கதை வருது. அதனால தான் சொல்கிறார் நம்பி, துணை இரதி பதிசயமானது அப்படின்னா அந்த சூழலில் சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக எல்லா தேவர்களுடைய தூண்டுதலின் பெயரிலே மன்மதனானவன் சிவபெருமானை, தவம் செய்கின்ற சிவபெருமானை கலைப்பதற்கு முற்பட்டு பார்வதியுடன் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அனைத்து தேவர்களின் தூண்டுதலினாலே அவன் பேரில் பானத்தை போட்டான் சிவபெருமான் மேலே. அப்படி சிவபெருமானை எதிர்த்தான். அவர் என்ன பண்ணார், நெத்தி கண்ணை திறந்து எரிச்சுட்டார். அதுதான் இங்கே சொல்கிறார், ரதி பதி சயம் ஆனது. அப்படி அப்படி எரிச்சாலும் எரித்த உடனே மன்மதன் இறந்து விட்டான், வெறும் சாம்பலாயிட்டான். ரதி வந்து ரொம்ப வருத்தப்படுறா. அதுக்கப்புறம் பார்வதி தவம் செய்து சிவபெருமானை அடைகிறாள். மன்மதனாலே சேர்த்து அடைய முடியாதவள் தவத்தினாலே சிவத்தை அடைகிறாள். உமையம்மை தவம் செய்தாள். ஏன் தவம் செய்கிறாள் அப்படின்னா, உலக உயிர்கள் உய்வதற்கான வழியை தானே காண்பிக்கிறாள். தானே தவம் செய்து சிவபெருமானை அடைந்தாள். எப்படிலாம் தபஸ் பண்ணியிருக்கா தெரியுமா? சரியான குளிர் பனி அப்படின்னா தண்ணிக்குள்ளே நிற்பா.
சரியான வெயில், உச்சி வெயில், சித்திரை மாதம் வெயில் அப்படின்னா 5 பக்கமும் நெருப்பை வச்சு நடுப்புற அது மேலே ஒரு ஊசி வச்சு அது மேலே ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ணுவாள். சென்னையில் மாங்காடு காமாட்சின்னு இருக்குது. இந்த மாதிரி பஞ்சாகினி மத்தியில் தபஸ் பண்ணுறது, அப்படியே அந்த கோலத்தையே நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு தவம் செய்தார். லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி அபர்ணா அப்படின்னு பேர். காய்ந்த சருகுகளை உண்டு தவம் செய்தார். அப்படி கடினமான அந்த தவம் செய்து அந்த தவத்தின் வாயிலாகத்தான் சிவத்தை அடைந்தாள். அவனையே கணவனாக பெற்றாள். அப்படி கணவனாக பெற்று எப்படி அப்படின்னா, ரெட்டையாக இருந்தாலும் அப்படின்னா இல்லை, அப்படி கணவனாக பெற்று முன்னாடி மன்மதனை அவர் எரிச்சார். அந்த கல்யாணத்தில் கணவனான உடனே அந்த மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ணினார் சிவபெருமான். அவரே தான் எரிச்சார், மன்மதனுக்கு அனுகிரகம் பண்ணினார். இந்த மன்மதன் மிகச்சிறந்த சாக்த உபாசகன். சக்தி வழிபாட்டிலே இவரவர்களெல்லாம் சக்தியை வழிபட்டு உயர்ந்தவர்கள் என்று ஒரு பட்டியல் இடுகிறார் அபிராமி பட்டர். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், காதிப்பொருபடை கந்தன், கணபதி, காமன் அப்படின்னு சொல்லுவார். இவாளெல்லாம் அம்பாலை கும்பிட்டு அந்த நிலைமைக்கு மிக உயர்ந்தவாளாக ஆனவா. அப்படி ஆவதற்கு காரணம் அம்பாளுடைய உபாசனை, அம்பாள் மேலே வச்சிருக்கிற பக்தி, அந்த அம்பாள் நெறியிலே கும்பிடப்படுகிற பத்ததி, பூஜா முறைகளை பின்பற்றி அதை செய்து தான் இறைவனாகவே ஆனவர்கள். அப்படி மன்மதன் சிவபெருமானாலே எரிக்கப்பட்டான். விழி மீண்டும் கல்யாணத்தில் பார்வதியினுடைய வேண்டுதலினாலே மீண்டும் பிறப்பிக்கப்பட்டான். அப்படி பிறப்பிக்கவும் அனங்கன்னு பேர். ரதி உன் கண்ணுக்கு மாத்திரம் தெரியவா மன்மதன்னு சொன்னார். அப்படியெல்லாம் மன்மதனை எரிச்சவர் அந்த சிவபெருமானை, அப்படி காமத்தை காய்ந்தவனை, காலனை காய்ந்தவனை அதிசயமாக முன் பார்த்தவர்தம், விழிகளால் பார்க்கிறார், முன் பார்த்தவர்தம் அதிசயமாக வன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. இப்படிலாம் பொம்மநாட்டியினுடைய வாசமே வேண்டான்னு காமனையே எரிச்சக்கூடிய அந்த சிவபெருமானுடைய உடம்புலையே பாதியை வாங்கிண்டாலாம் அம்பாள். வவ்வியதேன்னு சொல்கிறார். வவ்வியதேனா வலுக்கட்டாயமாக தவத்தினாலே பெற்றாள். அப்போ அம்பாள் என்ன பண்ணுறா இந்த பாடலில் என்ன சொல்கிறான்னா, ஆன்மாக்கள் உய்வதற்கு தவம் ஒன்றியே சிறப்பு. இதெல்லாம் உள்ளர்த்தம். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு விதமான அர்த்தம். எங்கேயாவது ஒரு நல்ல தகவல்களை அது உள் பதித்து வெளியிட்டிருக்கிறார் அபிராமி பட்டர். மிக நுட்பமான ஒரு சிவபெருமானை எப்படி வணங்க வேண்டும் என்று உமையம்மை வணங்கி அவருக்கு எதிரியாக இருக்கக்கூடிய மன்மதனுக்கே அனுகிரகம் பண்ண வச்சு அவர் உடம்புலேயே பாதி வாங்கின்ற சாமர்த்தியம் அம்பாளுக்கு தான். அப்போ சிவனருளை பெற்றுத்தருகிற வல்லமை அந்த சக்திக்கு இருக்கு. அப்போ ஒரு அருளை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கருணை அம்பாளிடத்திலே இருக்கிறது. இந்த கருணையை தான் சொல்கிறார், வாமபாகத்தை வவ்வியதே. சைவ சித்தாந்தம் இந்த வாமபாகத்தை வவ்வியதே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பாதி அம்பாள் பாதி சிவமாக இருக்கும். அர்த்தநாரின்னு பேர் அந்த வடிவத்துக்கு. அந்த வடிவத்தில் அம்பாளை தியானம் பண்ணுறார். அப்படி தியானம் பண்ணினால், அர்த்தநாரியாக தியானம் பண்ணினால் என்ன அப்படின்னா, ஞானம் பிறக்கும், ஆசை குறையும். இப்போ மனிதர்களுக்கு சில தீய பழக்கம் இருக்கும். இப்போ இந்த மது அருந்துதல் அப்படிங்கிற பழக்கம்லாம் இருக்கும் சில பேருக்கு. அது என்ன பண்ணுவான்னா, அவளுக்கே அதை வந்து விட முடியாது. அவளுக்கு தான் கோவப்படக்கூடாதுன்னு நினப்பா கோவப்படுவாள். அதை அடக்கிறதுக்கு முடியாது. அப்படி அடக்க முடியாதவாள்லாம் இந்த பாடலை ஒரு தடவை சொன்னால் போதும். அம்பாள் மேலே ஆத்மார்த்தமாக பக்தியோடு யார் யார் சொல்கிறாளோ அவர்கள் இந்த ஆசையை மனதை தன்மையப்படுத்துகிற தன்மையை பெறுவார்கள், நல்வழிப்படுவார்கள். தீய வழியிலிருந்து மனதை விலக்கி நல்வழிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த பாடல் இந்த பாடல். அதிசயமாக ஒன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. இந்த வாமபாகத்தை வவ்வியது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அம்பாளுக்கு. ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டுருப்பா, ஒரு இடத்துல நின்றுட்டுருப்பா, ஒரு இடத்துல ஆடுவா, ஒரு இடத்துல தபஸ் பண்ணுவா. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இந்த பாடலில் இந்த வாமபாகத்தை வவ்வியதே அப்படிங்கிற பாடலில் சிவன் பாதியாக சக்தி பாதியாக இருக்கக்கூடிய அர்த்தநாரி வடிவத்தை சொல்லுகிறார். சைவ சித்தாந்தம் அதை பற்றி சொல்லுகிற பொழுது, யாதொரு தெய்வம் கண்டீர் அங்கு அத்தெய்வமாகி மாது ஒரு பாகனார்தாம் வருவார். நீங்கள் எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்கோ, எங்கே வேணாலும் கும்பிடுங்கோ, என்ன மாதிரி வேணாலும் கும்பிடுங்கோ. ஏன்னா வித்தியாசம் நிறையா இருக்கும். இப்போ ஆடு வெட்டி வழிபாடு பண்ணுறவா இருப்பா, சைவமாக பூஜை பண்ணுறவா இருப்பா. இது வழிபாட்டில் வித்தியாசம். சில பேர் சிவனை கும்பிடுவா, சில பேர் விஷ்ணுவை கும்பிடுவா, சில பேர் காளியை கும்பிடுவா, சில பேர் மாரியை கும்பிடுவா. இது வழிபாட்டு மூர்த்தியில் வித்தியாசம்.
சில பேர் இங்கே கும்பிடுவா, சில பேர் கோயில் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக கோயிலில் போய் கும்பிடுவா. நான் காசிக்கு போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன்னு கோயில் கோயிலாக. இப்படி எங்கு வணங்கினாலும், எந்த முறையிலே வணங்கினாலும், எந்த தேவதையை வணங்கினாலும் அங்கு அத்தைவமாகி வருவது யார் அப்படின்னா இந்த மாதொரு பாகனார் தாம் வருவார் அப்படிங்கிறது சைவ சித்தாந்தம். எங்கு பார்த்தாலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தோற்றம் சிவசக்தி. அதை மறைமுகமாக சொல்கிறார், வாமபாகத்தை வவ்வியதே. வாமபாகம்னா இடது பாகம். அந்த இடது பாகத்தில் அம்பாள் இருக்கா, வலது பாகத்தில் சிவன் இருக்கார். ஆகமும் இவரை அர்த்தநாரின்னு சொல்கிறது. இவருடைய வலது பாகம் எப்படி இருக்குது, இடது பாகம் எப்படி இருக்குது அப்படின்னா நீல லோகிதன் சுவாமி சேப்பாக இருப்பார் செக்க செவேர்னு. அம்பாள் வந்து பச்சையாக இருப்பாள், இல்லைன்னா நீளமாக இருப்பாள். இப்போ இரண்டு சமான வஸ்து சமமாக பிரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தியானம் பண்ணினால் அதுக்கு என்ன பலன்? அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமேன்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து, உமை அப்படின்னு அம்பாள், உமை ஒரு பாகரும் சிவன் ஏக உருவில் வந்து, ஒரே உருவத்தில் வந்தால் உமை ஒரு பாகரும் ஏக உருவில் வந்து அப்படி வந்தால் அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இந்த ஆசையை அடக்கி ஆளலாம். இந்த ஆசை நம்பயப்படுமாயின்னா புத்தர் சொல்லுவார், துன்பத்துக்கு காரணம் என்னன்னா ஆசைதான்னா. அது அழகாக சொல்லுவார், ஆசைக்கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்துள் அல்லற்பட இருந்தேனேன்னு சொல்லுவார். ஆசை தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். அந்த ஆசை அளவுபடும் இந்த பாடலில். இந்த பாடலில் சொல்லியிருக்கிறபடி இந்த பாடலுக்கு உண்டான மூர்த்தி, அதாவது வடிவம், இறைவியினுடைய தோற்றம் காமதகன மூர்த்தி குறுக்கையில் இருக்குது, குறுக்கை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ரதி பதி சயமானது அப்படின்னா அர்த்தநாரி திருச்செங்கோட்டில் இருக்குது. அந்த ரெண்டு மூர்த்தியும் ஒன்றா சொல்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆசை அற்று, ஆசை அறாய், பாசம் விடாய், ஆன சிவ பூசை பண்ணாய், நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய், மனமே உனக்கென்ன வாய்ம்பர். இந்த ஆசை அற்று போகும். துறவியர்களுக்கு இது மிகச்சிறந்த நன்மையை செய்யும். இது வரைக்கும் இல்லறத்தார்களுக்கு பலன் சொன்னவர் துறவியர்களுக்கும் ஆசையை விட வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி அளவாக அந்த அளவை தாண்டுகிற அந்த ஆசையை நாம் அளவுபடுத்தி கொள்வோமாக.